ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. அன்பர்களே, 12-5-2024 குரோதி வருடம் சித்திரை மாதம் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை எப்படி இருக்கு அப்படிங்கிறதான் பார்க்க இருக்கிறோம். உலக அன்னையர் தினம். நாம் அனைவரும் போற்றி பாதுகாக்க வேண்டிய நம்மளுடைய அன்னையர் தினம். அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்க, அகிலமே உங்களுக்குள் அடக்கம். திருவிளையாடலில் நமக்கு என்ன சொன்னாங்க? முருகன் மயிலேறி ஊரெல்லாம் சுற்றி வந்தாருங்க, உலகமெல்லாம் சுற்றி வந்தார். பிள்ளையார் தன் தாய் தந்தையரை சுற்றி வந்து மாம்பழத்தை பெற்றார் அப்படின்னு. இது வந்து ஒரு புனைக்கப்பட்ட கதை தான், அதில் மாற்றமே கிடையாது. நான் வந்து இந்து மதத்தில் இருக்கிற எல்லா விஷயங்களையும் நான் அப்படியே ஏற்றுக்கிறவன் அல்ல. ஏன்னா நம் கற்பனைக்கு நிஜத்துக்கு எட்டாத விஷயங்கள் கற்பனையே, கற்பனைக்கே எட்டாத விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, இந்த உலகத்தையே சுற்றி வருவதும் ஒன்று, தன் தாய் தந்தையரை சுற்றி வருவதும் ஒன்று. தாய் தந்தையரை மதிக்காதவன் இந்த உலகத்தில் யாராலும் மதிக்கப்படவே மாட்டான். நீங்க மனைவி பேச்சை கேட்டுக்கிட்டு யாரெல்லாம் உங்க அம்மாவை கொண்டு போய் தனியாக வச்சிருக்கீங்க, யாரெல்லாம் உங்க அம்மாவை கொண்டு போய் பார்த்துக்காம இருக்கீங்க, அப்பா அம்மாவை கொண்டு போய் முதியோர் இல்லத்துல விட்டீங்களோ, தக்காளி சாகிற நேரத்தில் உங்களுக்கு அதே நிலைமை தான். உங்க பையன் உங்களை கொண்டு போய் அதே மாதிரி அனாதாசிரமத்தில் சேர்ப்பான். இதை வந்து இறைவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். அதனால அம்மாவுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதையை கரெக்டாக கொடுத்துருங்க. தாயார் கண்ணதாசன் ரொம்ப அழகாக சொல்லுவார், சீர் கொண்டு போனால் மட்டுமே தங்கை, பொருள் கொண்டு வந்தால் மட்டுமே தந்தை, உயிர் காப்பான் தோழன், கொலையும் செய்வாள் பத்தினி, கொண்டு வந்தாலும் வராவிட்டாலும் தாய் அப்படிம்பார் கண்ணதாசன். என்ன கொண்டு வந்தாலும் வரலனாலும் தாய் தாய் தான். தாயார் இல்லாம எந்த நாயும் இந்த உலகத்தில் இல்லை. அது யாரா இருந்தாலும் சரி, எல்லாருமே உயிரினமே தாயாரிடமிருந்து வந்ததுதான். தாய் என்ற ஒரு உருவம் இல்லாமல் நாம் இந்த உலகத்தில் இல்லை. நாம எவ்வளவு பெரிய டானா வேணா இருக்கலாம், ஆனால் என் தாயாருக்கு நான் மகன். எம்.ஆர். ராதாவே நமக்கு இதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டார் ரத்த கண்ணீர்ல. அவர் தாயாரை எப்படியெல்லாம் என்ன மோகன் அப்படிம்பார், ரொம்ப ட்ரபிள் கொடுக்குற நீ மோகன் மோகன்ற அப்படிம்பார். கடைசியில வந்து அந்த எம்.ஆர். ராதா அந்த பேசின வருடம், தாயாரை மதிக்காமல் போனேன், எனக்கு வர வேண்டிய நிலைதான் இது அப்படிம்பார். அதனால தாயாரை தன் உள்ளங்கையில் வைத்து தாங்கக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. அனைத்து உள்ளங்களுமே நல்லா இருக்கணும். தாயாரை மதிப்பவர்கள் அனைவருமே வாழ்க்கையின் உயரத்துக்கு போயிடுவாங்க. எந்த கிரகம் எங்கிருந்தாலும் சரி, என்ன திசை நடந்தாலும் சரி, என்ன புத்தி நடந்தாலும் சரி, தாய் தந்தை காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குங்கள், வாழ்க்கை மகிழ்ச்சியா இருக்கும். எங்கேயும் நல்ல காரியத்துக்கு போகணுமா, நீட்டு விட்டு விழு உங்க அம்மா காலில்.
அப்படியே அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. உங்கள் வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நான் இன்றும் எங்கு போயிட்டு வந்தாலும் முதல் விஷயம் போய் எங்கள் அம்மா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதான். எனக்கு தெரியும் அதனால் என்ன வளர்ச்சி என்று. தாய் தந்தையரை மதிக்காதவன் இந்த உலகத்தில் வாழ்ந்ததாக வரலாறு இல்லை. ஆனால் தாய் தந்தையரை மதிங்கள். அன்னையர் தினம் அனைத்து அன்னையர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவன் என்னப்பன் சொக்கநாதன் உங்கள் அனைவருக்கும் நல்ல உடல் நலத்தை கொடுத்து நீண்ட ஆயுளை கொடுத்து மகளோடு நீங்கள் பல்லாண்டு வாழ்க. என் அப்பன் சொக்கநாதனும் என் மாமன் ரங்கநாதனும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் பஞ்சாங்கம் என்ன சொல்கிறது பார்ப்போம். அதிகாலை 5:17 வரைக்கும் சதுர்த்தி, அதன் பின்பு பஞ்சமி திதி. பிற்பகல் 1:40 வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரம், திருவாதிரைக்கு ரேவதி நட்சத்திரம் வைநாசிகம். அதன் பின்பு புனர்பூசம், புனர்பூசத்துக்கு அஸ்வினி நட்சத்திரம் வைநாசிகம். காலை 11:10 வரைக்கும் திருதி நாமயோகம், திருதி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம் நாமயோகம், சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். அதிகாலை 5:17 வரைக்கும் பத்திரை கரணம் கேது. அதன் பின்பு மாலை 5:22 வரைக்கும் பவகரணம் செவ்வாய். அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வாங்க, 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள், 100% காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த 3 ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை, ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம், இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் 100% இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேலை உங்களுக்கு 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை 50% காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை, இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. 10ஆம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை மாலை ராகு நேரம் ஓய்வாக இருப்பீர்கள். மாலை நேரத்தில் போய் துர்க்கை அம்மனை வழிபடுங்க. அன்னையர் அவங்க அம்மாவை கூட்டிகிட்டு ஒரு கோயிலுக்கு போங்க. அன்னையர் தினம் இல்லையா, உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு ஒரு கோயிலுக்கு போங்க. ராகு கேதுக்கு போய் வழிபாடு பண்ணுங்க. காலபைரவரை வழிபடுங்கள். என் அப்பன் சொக்கநாதனை போய் வழிபடுங்கள். எல்லாருக்கும் தலைவர் அவர். அவரை கூட்டிகிட்டு போய் அம்மா பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுவாங்க. உங்கள் வாழ்க்கை வளமே பொங்க, மகிழ்வோடு இருங்கள். வாங்க, தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ஓம் நம சிவாய.